திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது அபிராமி அந்தாதியின் ஆறாவது பாடல். இந்த பாடலை பாராயணம் செய்வதால் நமக்கு கிடைக்கும் பலன் மந்திர சித்தியும் நல்ல குருவும் கிடைக்கும் பாக்கியத்தை அருளும் பதிகமாக இது திகழ்கிறது. அந்த பாடல்: சென்னியது உன்பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே, மன்னியது உன் திரு மந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே, முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே. சென்னியதுன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே, மன்னியதுன் திரு மந்திரம் சிந்துர வண்ணப்பெண்ணே, முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பன்னியதென்றும் உந்தன் பரமாகம பத்ததியே. இந்த பாடலின் பொருள், செந்தூரத்தின் சிவந்த நிறத்தை போன்ற திருமேனியைக் கொண்ட அபிராமி அன்னையே, அழகிய தாமரை போன்ற உன் பொன்னான திருவடிகளை என் தலைமேல் வைத்துள்ளேன். உன்னுடைய திருமந்திரத்தையே என்னுடைய நெஞ்சில் எப்போதும் நீங்காமல் நினைத்து கொண்டிருக்கிறேன். உன்னை என்றும் மறக்காமல் தொழுது வணங்கக்கூடிய உன் அடியார்களுடன் கூடி ஆலோசித்து ஆராய்ந்து அவர்கள் உன்னை நீண்ட காலமாக பின்பற்றி வந்த ஆகம நெறிகளையே நானும் பாராயணம் செய்து வருகிறேன் என்று abiramibattar அன்னையை பார்த்து பாடுகிறார். abiramibattar எப்போதும் அவர் அன்னையின் நினைவாகவே இருப்பார். அவர் அன்னையின் திருவடியை தன் தலைமேல் வைத்திருப்பதாகவும் அன்னையின் திருமந்திரத்தை மனத்தில் எப்போதும் நீங்காமல் சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் அவர் அன்னையை பின்பற்றும் அடியார்களுடன் சேர்ந்து அவர்கள் பின்பற்றும் நெறிமுறைகளையே தானும் பின்பற்றுவதாக சொல்கிறார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், இறைவனை வழிபட சில நெறிமுறைகள் இருக்கிறது. அதை நாம் பின்பற்றித்தான் ஆக வேண்டும். நம்முடைய இந்து மதத்தில் இனபேதம் இல்லை. இதற்கு சாட்சியாக இருப்பது நமது நாயன்மார்களே. ஒரு குறிப்பிட்ட சிலர்தான் இறைவனுக்கு பணி செய்ய வேண்டும் என்று இருந்தால் நமது நாயன்மார்கள் எப்படி இறைவனை அடைந்தார்கள்? நன்கு கற்றறிந்த ஒருவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லும் வழிமுறைப்படி நடந்து கொண்டு ஆகம நெறிகளை பின்பற்றி ஆகமம் சொல்கின்ற நெறிப்படி பூஜைகள் செய்யலாம் என்பதே இந்து மதத்தின் கோட்பாடு. சமையல் அறைக்கே அம்மா, தங்கை, மனைவி போன்றவர்களே செல்ல முடியும். எல்லோர் வீட்டிலும் எல்லோரும் செல்ல முடியாது. அப்படி இருக்க இறைவனின் கருவறைக்கு செல்வதென்றால் நம் இந்து மதம் சொல்கின்ற ஆகம விதிகளை பின்பற்றிதான் ஆக வேண்டும். திருச்சிற்றம்பலம். இது உங்கள் பவர் நைன் தமிழ், ஆன்மீகத்தின் அரிச்சுவடி.